கூட்டம் இவ்வளவு தூரம் கூட்டம் வருமா வராதான்னு உங்களுக்கு தெரியாதா? இது வந்து காவல்துறைக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? இல்லை வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகள், கலெக்டர்லேருந்து எல்லா அதிகாரிகளும் கலந்து ஆலோசனை பண்ணி தான் இந்த வந்து பர்மிஷனே கொடுத்துருப்பாங்க. இந்த பர்மிஷனே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் மேலே ஆல்ரெடி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது என்னன்னா, சில நேரங்களில் சில கூட்டங்கள் அசம்பாவிதங்கள் நடந்துடலாம். ஆனால் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன,
விபத்து வந்து யாரும் திட்டமிட்டு செய்ய மாட்டாங்க. விபத்து திட்டமிடாமல் தான் நடக்கும். விபத்துக்கு யார் காரணம்?
அவர் மேல எல்லா தப்பும் இருக்கு. விஜய் வந்து நம்ம சும்மா சொல்ல முடியாது. அவருக்கு தெரிஞ்சே வந்து ஒரு இடத்துல பேசுறாரு.
இதுல யார் கைது செய்யப்பட வேண்டிய இடத்துல இருக்கா சார்?
விஜய் மேல இருக்கிற பிரச்சனை என்னன்னா,
இப்ப பாத்தீங்க அப்படின்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல பிரச்சாரம் மேற்கொள்ள போறாருங்கிற செய்தி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா அந்த பிரச்சாரம் ஒரு பிரச்சார கூட்டமா நடந்துச்சா, இல்ல கலவரமாச்சா, அல்லது கூட்ட நெரிசலா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளை எழுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அது தவெக திமுக அந்த அரசியலுக்கு அப்பாற்பட்டு விஜயை காண்பதற்கு பொதுமக்கள் வந்தார்கள், தொண்டர்கள் வந்தார்கள். எப்படி எடுத்துக்கொண்டாலும் அந்த கூட்டத்தை சரிவர கட்டமைக்காதது அரசின் தோல்வியா? அந்த கூட்டத்தை சரிவர மெயின்டைன் பண்ணாத காவல்துறை தோல்வியா? உளவுத்துறை தோல்வியா? கணிக்க தவறியது யார் தவறு? கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு மேல இறந்துருக்காங்க. இப்போ வரைக்குமே 30 அப்படிங்கிறது ஒரு தோராயமா சொல்றாங்க. 6 குழந்தைகள், கிட்டத்தட்ட 6 குழந்தைகள், பெண்கள் உட்பட 33 பேர் மரணம் ஒரு பொதுக்கூட்டத்தில், ஒரு சின்ன ஒரு ஒரு கட்சியுடைய பொதுக்கூட்டம். இது எப்படி சார் எடுத்துக்கிறது? ஏன்னா 33 பேர் மரணம்னா இது யோசிக்கவே முடியல. இது ஒரு என்டையர் கொலாப்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் பார்க்க முடியுது. உளவுத்துறை அப்ப என்ன பண்ணாங்க? இவ்வளவு பேர்கள் கூடக்கூடிய ஒரு கூட்டத்தை கணிக்க தவறிய உளவுத்துறை தோல்வியா, காவல்துறையா, ஆட்சியாளரா? எப்படி சார் பார்க்கறது? இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது நமக்கே ஒரு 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 பயங்கர கோபம் மட்டும்தான் வருது. எப்படி பார்க்கறது? பாத்தீங்களா செய்திகள் வர்றதை பார்க்க முடியுதா?
செய்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பார்க்க பார்க்க வயிற்றுச்சலாக இருக்கு. நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலில் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் கதறாங்க. இலவு வீடு மாதிரி மாறி போச்சு. கரூரே வந்து கண்ணீரில் மாறி போச்சுங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள், பொதுமக்கள் ஹாஸ்பிட்டலில் ஓடுறாங்க, அங்கேயும் இங்கேயும் ஓடுறாங்க. கூட்ட நெரிசல் எப்படி ஆல்ரெடி வந்து விஜய்க்கு வந்து கூட்டம் வருதுன்னு தெரியும். திருச்சியில் வந்து பிரச்சாரத்துக்கு போனப்பே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. அங்கே பயங்கரமான தள்ளுமுள்ளு நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்துலையும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கூட்டம் வந்துருச்சு. இப்போ வந்து இங்கே கரூரில் வந்து பிரச்சாரம் பண்ண வராருன்னு தெரிஞ்ச போது கூட்டம் இவ்வளோ தூரம் கூட்டம் வருமா வராதான்னு உங்களுக்கு தெரியாதா? இது வந்து காவல்துறைக்கு தெரியாதா? உளவுத்துறைக்கு தெரியாதா? இல்லை வந்து அங்கே இருக்கிற அதிகாரிகள், கலெக்டர்லேருந்து எல்லா அதிகாரிகளும் கலந்து ஆலோசனை பண்ணி தான் இந்த வந்து பர்மிஷனே கொடுத்துருப்பாங்க. இந்த பர்மிஷனே பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து சேலத்தில் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கரூருக்கு வரேன்னாங்க. ஸோ அதில் வந்து கொடுக்கலாமா வேணாங்கிற சில யோசனைகள்லாம் இருந்துச்சு. ஆனால் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். அதாவது விஜய் வர இடத்துல எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. இது வந்து முதல்ல வந்து திருச்சியில் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கணிக்கலை, எங்களால் கணிக்க முடியல, நாங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு கூட்டம் வந்துருச்சுன்னு சொல்லலாம். இப்போ இங்கே ஆல்ரெடி திருச்சி நாகப்பட்டினத்துலாம் இதுக்கு முன்னாடி கூட்டம் வருதுன்னு தெரியணும் போது கரூரில் ஒரு சின்ன இடத்துல வந்து இந்த இடத்துக்கு பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா எப்படி அது நடந்துச்சு? திபு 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 திபுன்னு பார்த்தீங்களா எல்லா பக்கமும் கூட்டம் நிற்கும் போது அந்த இன்னைக்கு பயங்கரமான வெயில், இன்னைக்கு கடுமையான வெயில் இருந்திருக்கு கரூரில். அது தண்ணி இல்லை, தேவைப்பட்ட உணவு இல்லை, எல்லாருமே இல்லை. இப்போ இந்த க்ரௌடில் வந்து உள்ளே வந்துட்டாங்க பார்த்தீங்களா, பெண்கள் அது குழந்தைகள்லாம் வர வேண்டாம்னு சொன்னால் கூட அது எல்லா இடத்துலையும் வந்துட்டு தான் இருக்காங்க. அது நம்ம அது வந்து எப்படி சொல்றது, சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது குழந்தைகள்லாம் தூக்கிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, கொடுமை பாருங்க, 6 குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க.
அதான் சார், இப்போ வரைக்கும் 6 குழந்தைங்க பொழுது இதில் ஒரு இதில் கட்சிக்கு அப்பாற்பட்டு தான் பேசணும். ஏன்னா ஒரு சுய சிந்தனையோட பேசினா கட்சியை விட்டுருங்க, தவெக தலைவர் விஜய் அப்படின்னு அடையாளப்படுத்த வேண்டியிருக்கு. இல்லைன்னா அந்த நம்ம சொல்ல தேவையில்லை. விஜய் அவர்கள் வருகிறார், கூட்டம் வரதான் செய்யுது. எவ்வளவு கூட்டம் வருங்கிறத கணிக்க தவறியது உளவுத்துறை. இப்ப எவ்வளவு கூட்டம் வந்தால் இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் செயல்பட வேண்டியது காவல்துறை. அப்ப காவல்துறை என்ன பண்ணாங்க, உளவுத்துறை என்ன பண்ணாங்க, இவர்களும் கட்டுப்பாடோடு நடத்திருக்காங்க. கட்சி கூட்டம் போது அவர்கள் ஏற்பாடுலையும் சரியாக நடத்தியிருக்கணும். இப்ப அங்கிட்டும் கொலாப்ஸ், இவங்களும் கொலாப்ஸ் ஆயிருக்காங்க, இவங்களும் கொலாப்ஸ் ஆயிருக்காங்க. அப்படிதான் எடுத்துக்க முடியுது சார். பாத்தீங்க அப்படின்னா எந்த வகையில் நுழைய வேண்டும், எந்த வகையில் வெளியேற வேண்டும்ங்கிற ஒரு பிளான் இருக்கணும். அப்படி எதுவுமே அங்கே இல்லை போல இருக்கே. ஏன்னா அங்கே வரக்கூடிய செய்தி அப்படித்தானே இருக்கிறது. எந்த வழியா வந்து எந்த வழியா வெளியே போகிற ஒரு கிளாரிட்டி இல்லை. கூட்ட நெரிசல்ல வெளியே தூக்கிட்டு போகும்போது அவங்க பாதுகாப்பு முதலுதவி கொடுப்பதற்கு கூட வெளியே தூக்கிட்டு போக முடியல அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு கேர்லெஸ்ஸா மெத்தன போக்கோடு செயல்பட்டது. விஜயையும் குற்றம் சாட்ட வேண்டியது, அதாவது விஜய் கட்சி தரப்பினரையும் குற்றம் சாட்ட வேண்டியிருக்கு, அரசையும் குற்றம் சாட்ட வேண்டியிருக்கு தானே சார்? அப்படித்தானே எடுத்துக்க முடியுது?
விஜயை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ வந்து இப்போ கரூர் ஒரு இடத்துல மட்டும் பிரச்சாரம் பண்ணீங்கன்னா சரி, அங்கே வந்து தொகுதி தொகுதியாக போய் பிரச்சாரம் பண்ணணும். இது வந்து பிரச்சாரத்துக்கு வராரு. ஒரு மாநாடு போட்டால் அது ஒரு இடத்துல பண்ணலாம். பிரச்சாரம் போது எல்லா இடத்துக்கும் வேன் மூவ் பண்ணி அழகாக போகலாம். இன்னைக்கு இங்கே வரேன், 6 மணிக்கு இங்கே வரேன், 8 மணிக்கு இங்கே வரேன்னு ஒரு டைம் ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணி அந்த ப்ரோக்ராம் படி வராரா அப்படின்னா விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் பிரச்சாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் எல்லா இடத்துலையுமே தாமதமாக தான் போறாரு. அங்கே ஒரே இடத்துல நின்று பேசுறாரு. ஸோ ஒரே இடத்துல தான் விஜய் பேச போறாரு அப்படின்னும் போது அந்த மொத்த கூட்டமும் அந்த கரூர் சுத்தின நாமக்கல் சுத்தின மொத்த கூட்டமும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து குமியும் போது ஆட்டோமேட்டிக்காகவே பெரிய கூட்டம் வரதான் செய்யும்.
ம்
ஸோ இங்கே விஜய் மேலே ஆல்ரெடி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது என்னன்னா அவர்கள் தொண்டர்களை தாண்டி ரசிகர்கள் வந்து விஜய் பார்க்கறதுக்கு பெரிய ஆர்வம் காட்டுறாங்க.
ம்
ஒரு நடிகை அப்படின்னும் போது எல்லாருமே பார்த்துடணும், விஜய் பார்க்கணும், விஜய் பார்க்கணும்னு வராங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து சார், அதாவது வந்து தவெக மட்டும் இல்லை, இங்கே தாவேக்காவுமே வந்து தவறு செய்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ அரசாங்கம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி உளவுத்துறை அவங்க வந்து இந்த அளவு கூட்டம் வருமா வராதா, இதை கரெக்டாக கணிக்கலையா, ஒரு உளவுத்துறையால் இது சரியாக பண்ண முடியலையா, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் அவங்க வந்து இதை வந்து சரியாக கட்டுக்கோப்பாக அந்த கூட்டத்தை நடத்தலையா, இதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தால் கூட அதாவது அங்கே முக்கியமான அதிகாரிகள் கலெக்டர்லேருந்து எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து ஒரு அரசாங்கம் எடுக்கிற டிசிஷன் தான் எப்படி இந்த பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறது. அதை மீறி சில நேரங்களில் சில கூட்டங்கள் அசம்பாவிதங்கள் நடந்துடலாம். ஆனால் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. அதுக்கு காரணம் என்ன, தவெக வந்து ஒரு கட்டமைப்பா இல்லை. அந்த கட்சியில பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அது வந்து பயங்கரமான ஒரு வெறித்தனமான ஒரு கூட்டமாக தான் நம்ம பார்க்க முடியுதே தவிர அங்க வந்து ஒரு கட்சி தொண்டர்களா பார்க்க முடியல. இங்க வந்து இது வரைக்கும் எம்ஜிஆருக்கு வந்து இருக்கும்போது கூட, கலைஞர் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வெறித்தனம் எங்கேயுமே இருந்ததில்ல. ஸோ வெறித்தனமான ஒரு கூட்டம் வராங்க அப்படின்னு தெரியும் போது பாருங்களேன், நீங்க இப்போ இதுக்கு முன்னாடியே வந்த காணொலிகள் பல இடங்களில் பிரச்சாரங்கள்ல மேலே மரத்து மேல இருந்து குறிக்கிறது, கரண்ட் கம்பத்தில் ஏறுறது, ஒரு பெரிய அதாவது ஒரு ஆங்கில பத்திரிகை அவர் நேரடியாக பார்த்தீங்கன்னா அதை லைவ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு பேசிட்டு போறாரு. அவர் கூட ஒருத்தர் ஆடிக்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த கட்சி கொடி அவர் மேலே போறது, இந்த மாதிரி ஒரு ஒழுங்குமுறை இல்லாத ஒரு கட்சியாக தான் நான் தாவேக்காவை பார்க்குறேன். தவெக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அந்த கட்டமைப்புக்குள்ள வரல. ஒரு அரசியல் கட்டமைப்புன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? ஒரு மாநாடு நடத்துகிறோம், ஒரு பிரச்சாரம் நடத்துகிறோம்னா அதுக்கான ஒரு வழிமுறைகள்லாம் இருக்கு. சரி, தாவேக்கால மைனஸ் என்ன தெரியுமா? இரண்டாம் கட்ட தலைவர்களே தாவேக்கால இல்லை. அதாவது வந்து ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் இதெல்லாம் வழி நடத்த முடியும். அது இல்லைங்கிறது தான் பெரிய மைனஸ். எல்லாமே விஜய் பண்ண முடியாது இல்ல. விஜய் இருந்தாலும் தண்ணி பாட்டிலாம் கொடுத்தாரு, மயங்கிட்டாங்கன்னு தண்ணி பாட்டிலாம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. பட் இருந்தாலும் அவர் வேணா விட்டு கீழே வருமா? அதுவும் முடியாது. அதுவும் அபாயகரமான சூழ்நிலை.
இல்ல சார், விஜய் அந்த அளவிற்கு ஒரு உயிரை பறித்து விட வேண்டும் என்று ஒரு சுயநலம் மிக்கவர் நம்ம சொல்ல முடியாது. ஆனா
விஜய் மட்டும் இல்லைங்க, யாருமே வந்து உயிரை பறிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா இப்படி ஒரு கூட்டம் சேர்ற இடத்துல, நெருக்கடியான இடத்துல, அந்த நீங்க சொன்னீங்க, அதாவது எப்படி வரணும் எப்படி போகணும், இந்த வேலி அமைக்கிறதுல இருந்து எல்லாமே பண்ணி இருக்கணும்.
அப்ப திட்ட
அது எதுவுமே பண்ணாம விட்டுட்டு நிறைய பேர் வந்து மயங்கிட்டாங்க. மயங்கிட்டாங்கன்னா அங்க வந்து தண்ணி கிடைக்கல, உணவு கிடைக்கல, அது இல்லாம வெயில், கடுமையான வெயில், இதுல குழந்தைகள் வந்திருக்காங்க, பெண்கள் வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஸோ அவங்க முடியல, மயங்கிட்டாங்க நிறைய பேர்னும் போது அவங்கள அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போகணும்ல, அதுக்கு ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போறதுக்கு அங்க வழிமுறைகள் சரியா வந்து அமைப்பு பண்ணியிருந்தாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்ப ஒருத்தவங்க ஒரு 2 பேர் மயங்கிட்டாங்கன்னாலே அங்க ஒரு பதட்டம் வந்துடும். தூக்குங்க தூக்குங்கன்னும் போது அது வெளியில கொண்டு போகணும்ல, வெளியில கொண்டு போறதுக்கும் சரியான வழிகள் இல்லாம போச்சு, ஆம்புலன்ஸ் வரதுக்கு வழி இல்லாம போச்சு.
இப்ப அதான் சார், இப்ப இந்த இன்சிடென்ட்டை நம்ம என்டையரா கொலாப்ஸ் அப்படின்னா யாருக்கு கொலாப்ஸ்? அரசுக்கும் கொலாப்ஸ், நடத்துனவங்களுக்கும் கொலாப்ஸ். இது நீங்க வந்து இப்ப மாவட்ட ஆட்சியர் என்ன பண்றாரு? இப்ப கிட்டத்தட்ட விஜய் நாமக்கல்ல இருந்து கரூர் வர்றாரு, ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகுதுன்னா 4 மணி நேரத்துக்கு முன்பாகவே திட்டமிட்ட இடத்தில் எவ்வளவு கிரௌட் வர்றாங்க, எவ்வளவு எதிர்பார்க்கக்கூடிய வரக்கூடியது, இதை சமாளிக்க என்ன பண்ணணும்? இல்ல அதை தாண்டி நிலைமை கட்டுக்குள் இல்லை என்றால் விஜய் அங்கே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா தடுத்து நிறுத்தி இருக்கணும்.
அப்ப தடுத்து நிறுத்தாத யார் கேள்வி?
ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் வர இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல கூட்டம் சேருதுங்கிறது முதல்ல தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது கரூர் இடத்த ஒரு சின்ன இடத்த கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த இடத்த பாத்தீங்கன்னா சின்ன இடமா இருக்கு. அந்த இடத்துல வந்து விஜய் வந்து பிரச்சாரம் பண்றாரு, ஒரே ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்றாருன்னும் போது இதான் பெரிய மைனஸ். இதெல்லாம் எப்படி வந்து கவனிக்காம விட்டாங்க? உங்க அங்க கலெக்டர்ல இருந்து எல்லாருமே இத்தனை பேர் வருவாங்க. ஒரு மாநாடோ ஒரு பிரச்சாரமோ பெரிய அளவுல ஒருத்தர் கூட்டம் வருதுன்னா அங்க நீங்க சரியா அந்த வந்து என்ன பிளானிங்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பிளானிங் வந்து கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணலைன்னு தான் நான் சொல்லுவேன்.
இல்ல
அதனாலதான் இந்த பிரச்சனைறாங்க. இப்ப நாளைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இது பல விதமான இன்னும் அதாவது 30 பேர்கிட்ட இறந்துருக்காங்கன்னு சொல்றாங்க, கிட்டத்தட்ட 20 பேர்கிட்ட கவலைக்கிடமாக இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா
ஸோ இது வந்து நாளைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல இது எப்படி சொல்றது, கொழுந்து விட்டு எரியிற ஒரு பிரச்சனையா மாறி போச்சு. இப்ப கரூர் வந்து கருவறுத்துருச்சு, அந்த அளவுக்கு தான் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அதாவது சார், ஒரு மனித உயிர் அவ்வளவு முக்கியங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 30-40 பேர்னும் போது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கு.
இல்ல சார், இப்ப ஒரு எம்ஜிஆர் அவர்களுக்கும் இதே பிரச்சார கூட்டம் எல்லாரும் சார், இந்த அரசியல் நீங்க வந்து ஒரு சமாளிக்க முடியாது. இவர் வந்தா எல்லாருக்கும் கூட்டம் வருது, நடிகர் வந்தா கூட்டம் வருது, தலைவர் எல்லாத்தையும் விடுங்க சார். இவ்வளவு கூட்டம் கூடுகிறது, விஜய் அங்கு வந்து பேசினால் இது ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயமா மாறப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிக்க தெரியலையா? இப்ப மாவட்ட ஆட்சியர் அந்த சம்பவ இடத்திற்கு போய் பார்க்கலையா? இப்ப முன்பே காவல்துறை அதிகாரிகள் அங்க இருந்திருப்பாங்க, உளவுத்துறை அதிகாரிகள் இருந்திருப்பாங்க. இவ்வளவு பெரிய கூட்டம் அன்எக்ஸ்பெக்டடா வருது, தயவு செய்து விஜய் அங்கே தடுத்து நிறுத்துங்கள். அதையும் தாண்டி விஜய் வந்திருந்தானா விஜய் குற்றவாளி.
இது முதல் பிரச்சாரத்துல இதை பண்ணியிருக்கணும். திருச்சிக்கு போனார்ல பிரச்சாரம், முதல் பிரச்சாரம் அங்கேயே இதை பண்ணியிருந்தாங்கன்னா அது அந்த சார் முதல்ல வந்து என்ன பர்மிஷன் கொடுத்தாங்களோ அதை தாண்டி கூட்டம் வருதுங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அடுத்தடுத்து பர்மிஷன் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வரதே தவறு. அதாவது இது வந்து எப்படின்னா பரந்த ஒரு மைதானம் மாதிரி இடத்துல வந்து இந்த மாதிரியான பிரச்சாரத்துக்கு வந்து ஒரு வேனை வந்து நிக்க வச்சு அங்க பேசுங்க அப்படின்னா அது வந்து ஓகே. நீங்க வந்து ஒரு தெருக்கள்லையும் நடுவுல ஒரு கூட்டமான நெரிசலான இடத்துல வந்து நீங்க செலக்ட் பண்ணிட்டு இதுக்குள்ள வந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வந்து கூட்டம் வந்துருச்சுன்னா அப்புறம் எப்படி அதை வந்து சமாளிக்க முடியும்? இது வந்து இதுனா அந்த அந்த ஒரு பிரச்சாரம் இது வந்து பெரிய ஆபத்து சார். இது வந்து விஜய்க்கே ஆபத்து. ஒரு பெரிய கூட்டத்துக்கு நடுவில் அவர் போய் மாட்டிக்கிறாரு, அவராலே வெளியில வர முடியாது. ஏதாவது பிரச்சனை, ஏதாவது அசம்பாவிதம்னா பாத்தீங்களா நீங்க கூட்டத்தை?
ஆக்சுவலி அதான் சார், விபத்து வந்து யாரும் திட்டமிட்டு செய்ய மாட்டாங்க. விபத்து திட்டமிடாமல் தான் நடக்கும். விபத்துக்கு யார் காரணம்? இதுல யார்? விஜய் காரணமா, அரசு காரணமா? ரெண்டு பேரும் தான் காரணம்.
இது எல்லாருமே காரணம். அதாவது விஜயும் காரணம், அரசும் காரணம், எல்லாருமே காரணம். இங்க உளவுத்துறை அதிகாரியிலிருந்து, கலெக்டர்ல இருந்து, காவல்துறை அதிகாரியிலிருந்து எல்லாருமே இதுக்கு காரணம். மொத்தமா ஒரு அரசாங்கம் இருக்கு, எத்தனையோ அமைச்சர்கள் இருக்காங்க. இன்னைக்கு இறந்துட்டாங்க, பெரிய எத்தனை இழப்பு ஏற்பட்டுச்சுன்னோட அமைச்சர்கள்லாம் அங்க வந்து கரூருக்கு விரைஞ்சிருக்காங்க. நாளைக்கு முதலமைச்சர் காலையில போறாரு. இது சார் வந்து எப்படின்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா சரியான திட்டமிடல் இல்லை. என்ன கால்குலேஷன், எவ்வளோ பேர் வருவாங்கிறத வந்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில இவ்வளோ பேர் வருவாங்க அப்படிங்கிறது உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்துருக்கணும். அவங்க இந்த ரிப்போர்ட்டை மீறி கூட்டம் வந்துருச்சா? ஆனா ரிப்போர்ட்டை மீறி கூட்டம் வருதுன்னு ஏற்கனவே தெரியுது. அப்படி இருக்கும்போது அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல.
இல்ல சார், திட்டமிட்டதை விட கூட்டம் அதிகமாக வருகிறது, கட்டுக்கடங்காமல் வருகிறதுனா விஜய் முன்கூட்டியே தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கணும். விஜய் நீங்க என்ட்ரி ஆகக்கூடாது, இங்க பிரச்சனை வேற மாதிரி இருக்கு, இவ்வளவு பேர் வந்தீங்கன்னா அங்க வெளியேறுவதற்கான இடம் கிடையாது, அவர்கள் மக்களை பொதுமக்கள் அதிகமா மிகுந்த கூட்டத்துல இருக்கிறாங்க, நீங்க செல்லாதீங்கன்னு தடுத்திருக்கணும். அதையும் தடுத்து மீறி விஜய் அவர்கள் போயிருந்தா விஜயும் குற்றவாளி, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இன்னைக்கு விஜய் அவர்கள் பேச்சை கேட்கறது சார், பொதுமக்கள் பார்க்க போயிருப்பா சார், எல்லாரும் வேடிக்கை பார்க்க போயிருப்பாங்க. முறைப்படுத்தலை, இவர்கள் சைடும் தவெக சைடும் தவறு இருக்கிறது, அரசு சைடும் தவறு இருக்கிறது. ஆனா யார் இப்ப இறந்து போன 30 உயிருக்கு யார் பொறுப்பேற்பா?
யார் பொறுப்பு இருக்கணும்? அரசு தான் பொறுப்பு இருக்கணும், அரசு தான் பதில் சொல்லணும். விஜய் வந்து அதாவது வந்து அவர் மேல எல்லா தப்பும் இருக்கு. விஜய் வந்து நம்ம சும்மா சொல்ல முடியாது. அவருக்கு தெரிஞ்சே வந்து ஒரு இடத்துல பேசுறாரு.
இதுல யார் கைது செய்யப்பட வேண்டிய இடத்துல இருக்கா?
விஜய் மேல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, விஜய் வந்து இதெல்லாம் இவ்வளவு தூரம் கூட்டம் வருதுன்னு தெரிஞ்சே தொகுதி தொகுதியா போய் பேசாம ஒரே இடத்துல பிரச்சாரம் பண்றாரு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை வரேன் அப்படின்னும் போது அது ஒரு ஹாலிடேவா போகுது, விடுமுறை நாளா போயிருது. அங்க வந்து எல்லாருமே ஸ்கூல் பசங்கள்ல இருந்து காலேஜ் பசங்கள்ல இருந்து எல்லாருமே வரதுக்கான ஒரு சூழல் உருவாகுது. ஸோ மொத்தத்துல விஜய் மேலுமே தப்பு இருக்கு. அதாவது ஒரு தொகுதி தொகுதியா போறேன், இன்னைக்கு பிரச்சாரம்னு ஆகி போச்சு. அப்போ ஒவ்வொரு நாளும் தினமும் பிரச்சாரம் வரலாமே, வாரத்துக்கு ஒரு நாள் பிரச்சாரம் வரேங்கிறது பாத்தீங்கன்னா, சரி நீங்க ஒரு அதிசய பொருளை வந்து ஒரே ஒரு நாள் தான் காமிப்பீங்கன்ற மாதிரி இருந்தீங்கன்னா அங்க கூட்டம் வரதான் செய்யும். தினம் தினம் விஜய் வந்தாருன்னா நிச்சயமா அந்த கூட்டம் வராது. இந்த அளவுக்கு தள்ளுமுள்ளு இருந்திருக்காது.
இல்ல சார், இந்த 1000 இருப்பினும் இந்த விபத்துங்கிறது திட்டமிட்டு நடக்க போறதில்லை, திட்டமிடாததால் தான். ஆனால் இங்கே சரிவர யாருமே திட்டமிடலைங்கும் போது இதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் நிச்சயமா கைது செய்யப்படணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப யார் இதுக்கு பொறுப்பேற்பா, யாரை கைது செய்வார்கள், நடந்து முடிந்ததற்கு பிறகு இங்கு ஒப்பாரி வைத்து என்ன ஆக போகிறது? இப்ப இது வந்து மிகப்பெரிய என்டையர் கொலாப்ஸா தான் பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா தமிழக வரலாற்றில் நடந்த ஒரு கொடிய துயர சம்பவமாக இது வந்து பதிவாயிருக்கு சார் இன்னைக்கு. ஏன்னா அவ்வளோ பச்சை குழந்தைகள் இறந்து கிடக்கிறத பார்க்கும்போது பார்க்குற நமக்கே வேதனையா இருக்கு,
வைத்தறிச்சலா இருக்கு. வேதனை மட்டும் இல்லை, வைத்தறிச்சலா இருக்கு. எத்தனை குழந்தைங்க, எத்தனை சின்ன பசங்க, எத்தனை பெண்கள் ஹாஸ்பிட்டலில் அந்த அந்த பாடியை தூக்கிட்டு போறது வச்சது ஓலமெல்லாம் பார்க்கும்போது அப்பா வைத்தறிச்சலா இருக்கு. அதாவது இப்போ இத்தனை பேர் இறந்து போறாங்க. 1 2ன்னு நடந்தாலே தவறு. அந்த 1 2 தாண்டி 30 பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க அப்படின்னும் போது அது எப்படிதான் அந்த கவனக்குறைவா இது நடந்துச்சுன்னே தெரியல. யாரை குற்றம் சொல்றது? இப்ப யாரை குற்றம் சொல்வீங்க? அரசாங்கத்தை தான். அரசாங்கம் தான் இதுக்கு பொறுப்பு. விஜயும் ஒரு பக்கம் பொறுப்பு. ரெண்டு பேருமே சமமான பொறுப்புல தான் இருக்காங்க. விஜய் வந்து நாளைக்கு ஆட்சிக்கு வரணும், நாளைக்கு அரசமைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல வரும்போது அவருக்கும் இதுல பொறுப்பு இருக்கு. அவர் ஒன்றும் சும்மா ஒரு மேஜிக் ஷோ பண்றதுக்கு அங்க வரல, புரியுதா உங்களுக்கு? அவர் பிரச்சாரம் பண்ண வந்திருக்கார். நாளைக்கு ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காண்டி பிரச்சாரம் பண்ண வந்திருக்கார், மக்களை சந்திக்க வந்திருக்கார். அப்ப விஜய்க்குமே இதுல பங்கு உண்டு.
நிச்சயமா சார், குற்றம் யார் செய்தாலும் குற்றம் தான். அது நீங்கள் நேசிக்கும் தலைவனாக இருந்தாலும் சரி, நான் நேசிக்கும் தலைவனாக இருந்தாலும் பேர் இறந்திருக்காங்க போது நமக்கே அது ரொம்ப மனசு சங்கடமா இருக்கு. நடந்த இந்த கொடிய துயரம் வரலாற்றில் இனி ஒருபோதும் நடக்கக்கூடாது அப்படிதான் நம்ம நினைக்கணும். நாளை இது விடியும் நாள் என்னவாக அந்த செய்திகள் வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.